Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். நம்ம நிறைய காமெடி பார்த்துருப்போம். என்னை வந்து நாய் கடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே நீ கடிச்சிருக்க வேண்டியதானே, நல்ல வேளை கடிக்கல, இல்லைன்னா அந்த நாய் இறந்து போயிருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் காமெடியை பார்த்துருப்போம் இல்லையா? ஆக்சுவலாகவே அது உண்மைதான். எப்படி இப்போ ஸ்னேக்குக்குன்னு தனி பாய்சன் இருக்கோ அதே மாதிரி நம்மளுடைய ஹியூமன் பாடியிலையும் ஒரு பாய்சன் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஜீன் இருக்கு. அதனால தான் ஒரு சில டைம் மனிதர்கள் கடிச்சு இறந்து போயிருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் நம்ம செய்திகளை நிறைய கேட்டுக்கிட்டு இருக்கோம். ரொம்ப அதிகமான ப்ரெஷர் கொடுக்கல அப்படின்னாலும் மனிதர்களுடைய பல் இருக்கு இல்லையா, அதுதான் இருக்கிறதுலே டேஞ்சரஸ் அப்படின்னு சொல்றாங்க. தமிழ்ல ஸ்பெல்லிங் தப்பாச்சுன்னு வச்சுக்கோங்க, இந்த லா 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 மாத்தி போறது, நானா நாவை மாத்தி போறது, இந்த மாதிரியான பிரச்சனை வந்தா அதோடைய வார்த்தையே மாறிடும்ல. அதே மாதிரி தான் இங்கிலீஷ்லயும் கொஞ்சம் தப்பு பண்ணாலும் இங்கிலீஷ் சுத்தமாக தெரியாதவங்களால படிக்கவே முடியாது. நல்லா தெரிஞ்சவங்க வேணா ஓகே இந்த ஸ்பெல்லிங் தப்பு அப்படின்ற மாதிரி இந்த வேர்டை கண்டுபிடிச்சிருவாங்க. இப்படி இருக்கும்போது இந்த ஸ்மால் லெட்டர் கேபிட்டல் லெட்டர்லாம் இருக்கு இல்லையா, அதில் ஸ்மால் லெட்டர் மட்டும் எடுத்துப்போம். இந்த I J ரெண்டுத்துக்கும் மேலே டாட் இருக்குல்ல, இதை டாட்னு நம்ம சொல்லக்கூடாதான், இது பேர் டிட்டில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை டாட்னு இதுக்கப்புறம் சொல்லவே கூடாது, இது ஒன்லி டிட்டில். நம்ம ஓவர் ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், உடனே dog அதை ஸ்மெல் பண்ணிடும் அப்படின்னு சொல்றாங்க. ஸ்மெல் பண்ணி ஆஹா நம்மளுடைய ஓனர் ஸ்ட்ரெஸ்ல இருக்காரு அப்படின்னு சொல்லி டாகும் டிப்ரெஷன் மோடுக்கு போய் அதுக்கப்புறம் சாப்பிடாம கரெக்டாக தண்ணி குடிக்காம ரொம்பவே டல்லாக இருக்குமோ ரெண்டு மூணு நாளைக்கு. நாமளே இதை நோட்டீஸ் பண்ணியிருப்போம். நாம ரொம்ப டல்லாக இருக்கும்போது நம்மளுடைய பெட்ஸ் எல்லாம் நம்ம கிட்ட வந்து உட்காரும் இல்லையா, அதுக்கு காரணம் நம்ம ஸ்மெல்லை வச்சே கண்டுபிடிச்சிரும் நமக்கு ஸ்ட்ரெஸ் இருக்கா டிப்ரெஷன் இருக்கான்னு. இந்த மைக்ரோஸ்கோப்பில் பார்க்கக்கூடிய நிறைய உயிரினங்களுக்கு உயிர் இருக்கா அப்படின்ற மாதிரி எல்லாரும் யோசிச்சுட்டு இருப்போம். பட் பாக்டீரியாக்கெல்லாம் உயிர் இருக்கு, ஆனால் வைரஸ்க்கு உயிர் கிடையாது, அது ஜஸ்ட் ஒரு ஆர்என்ஏ அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எல்லாரும் என்ன பண்றாங்க, ஆஹா அதுக்கு உயிர் இருக்கு, உள்ள போச்சுன்னா முடிச்சு தள்ளிடும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பட் அதுக்கு உயிர் இருக்கு அப்படின்லாம் சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணல, it's just R N A அப்படின்னு சொல்றாங்க. பூனையிலிருந்து புலி வரைக்கும் இந்த பூனை வகைகள் எல்லாம் இருக்கு இல்லையா, இது எல்லாத்துக்கும் வளர வளர நாக்குல சின்ன சின்ன முள்ளா வர ஆரம்பிக்கும். அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அது போனை நல்லா நக்கி சாப்பிடும் போது அந்த போனில் இருக்கக்கூடிய ஃப்ளஷ் கொஞ்சம் கூட இல்லாமல் அப்படியே ஒட்டி எடுத்துடணும் அப்படின்றதுக்காக தான் இயற்கையாகவே படைக்கப்பட்டது. அதனால தான் இந்த புலி அண்ட் இந்த சிறுத்தை இதோடைய நாக்கெல்லாம் பார்த்தோம்னா முள்ளு முள்ளு முள்ளா இருக்கும். இதுக்கு காரணமும் இதுதானா. உங்களுக்கு பிடிச்ச பொண்ணை நீங்க பார்க்கும்போது டப்புன்னு அடி வயிற்றுல ஒரு மாதிரி இழுத்து பிடிக்கும் இல்லையா, அப்படியே உடம்பெல்லாம் சிலு சிலுன்னு ஆகும். அதுக்கு காரணம் சயின்டிஃபிக்கலாக என்ன சொல்றாங்கன்னா, அந்த டைம்ல நமக்கு ஏதோ ஒரு ஆபத்துன்னு நினச்சிக்கிட்டு பிளட்டு வந்து நம்ம பாடியை டிஃபென்ஸ் பண்ண ஆரம்பிக்குமா. அந்த டைம்ல ஸ்டொமக்ல இருந்து ம பிளட் எல்லாமே மசிலுக்கு போக ஆரம்பிக்கும். அதனால நம்மளுடைய மசில்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ட்ரிங்கன் ஆக ஆரம்பிக்கும், ஸ்டொமக் லைட்டாக வைப்ரேட் ஆக ஆரம்பிக்கும். இதனால தான் நம்ம டக்குன்னு நம்மளுடைய க்ரஷ் எல்லாம் பார்க்கும்போது அப்படியே அடி வயிற்றுல பட்டாம்பூச்சி பறக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கு. இன்னைக்கு நம்மளுடைய தெரிந்து கொள்வோம் நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி அடுத்த எபிசோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.